வணக்கம். நெற்றிக்கண் செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி கே லிதுர்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு உப்பாற்றிலிருந்து மனித எச்சங்கள் மீட்பு. இசை நிகழ்ச்சிக்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த சோகம். வாகரை மற்றும் கொக்கட்டிச்சோலை ஆகிய இடங்களில் இறால் பண்ணைகள் அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடல். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஓலெவல் பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் வெளியானது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அரிசியை வழங்க மறுத்த கிராம அதிகாரி தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு சத்திரக்கொண்டான் கண்ணகியம்மன் ஆலயத்தின் பின்பகுதியில் உள்ள உப்பாற்றிலிருந்து மண்டையோடு மற்றும் மனித எலும்புகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த ஆற்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர் ஒருவரின் வலையில் மண்டையோடு மற்றும் இரண்டு மனித எலும்புகள் சிக்கியுள்ளன. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் தடவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றன. குறித்த விசாரணையில் மீட்கப்பட்ட மண்டையோடு நாற்பது வயதிற்குட்பட்ட ஆண் ஒருவரின் மண்டையோடு என பகுப்பாய்வாளர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவான், மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற பதில் நீதவானுமாகிய தர்சினி சம்பவ இடத்திற்கு சென்று மண்டையோட்டை பார்வையிட்டுள்ளார். மனித எச்சங்களை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். இன்று அதிகாலை இசை நிகழ்ச்சியொன்றில் இரு இளைஞர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து கொலையில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பழம் வெட்டும் கத்தியால் இளைஞர் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பரந்த வீதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலை மேற்கொண்டுள்ள இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். வாகரை மற்றும் கொக்கட்டிச்சோலை ஆகிய இடங்களில் இறால் பண்ணைகள் அமைப்பது தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானும் கலந்து கொண்டார். இக்கலந்துரையாடலின் போது வாகரை பிரதேசத்தில் இறால் பண்ணை அமைப்பதற்கான நிலங்களையும் வளங்களையும் முறையற்ற வகையில் அபகரிப்பு நடப்பதாக அப்பகுதி மக்கள் மத்தியில் தவறான கருத்து தோற்றுவிக்கப்பட்டுள்ளது தொடர்பாகவும் அவ்விடயம் தொடர்பாக மக்களுக்கு உண்மை நிலையை தெளிவுபடுத்துவது தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இக்கலந்துரையாடலில் மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட இடம் மற்றும் திட்டமிடல் பணிப்பாளர், மட்டக்களப்பு மாநகர சபை உதவி ஆணையாளர், நரா நெக்டா மீன்பிடி திணைக்களம் ஆகியவற்றின் உதவி பணிப்பாளர்கள் மற்றும் கிழக்கு மாகாண கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பொறியியலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் நேற்று இரவு வெளியிட்டுள்ளன.
மீள் மதிப்பீட்டுக்காக நாற்பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சார்த்திகள் விண்ணப்பித்துள்ளதாகவும் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி பதினோரு விடைத்தாள்கள் மீள் மதிப்பீட்டுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அரிசியை விநியோகிக்க மறுத்த பெண் கிராம அதிகாரியொருவர் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான கிராம அதிகாரி பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கிராம அதிகாரியை தாக்கிய நபருக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அரிசி கிடைக்கப்பெறவில்லை எனவும் அதன் பின்னரே இருவருக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கிராம அதிகாரியை தாக்கிய நபர் வஸ்கடுவ பானம்பட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பதுடன் இவர் கைது செய்யப்பட்டு களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை களுத்துறை தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.